கைது செய்யப்பட்டு சிறைச்சாலைகளில் அடைக்கப்பட்டிருக்கின்ற முக்கியமான பாதாள உலக குழு உறுப்பினர்களுக்கு ரகசியமான முறையில் கையடக்க தொலைபேசிகள் வழங்கப்பட்டமை அம்பலமாகி இருக்கிறது. இது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். மற்றுமொரு மோசமான ஆபத்தான பாதாள உலக குழு உறுப்பினராகிய குடு சலிந்துவை உடனடியாக கைது செய்யும்படி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. அது குறித்தும் பார்க்கலாம். அத்துமீறி மீன் பிடித்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் 47 தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அது குறித்தும் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொளியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலிச்சித்திர பகுதியில் முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா அவர்கள் சொன்னவர் தானே, மஹிந்த ராஜபக்ச வந்து தூக்கில போடணும் என்று சொல்லி, அது சம்பந்தமாக வரையப்பட்ட ஒரு கேலிச்சித்திரம் இருக்கிறது. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொளியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் கைது செய்யப்பட்டு சிறைகளில் அடைக்கப்பட்டிருக்கின்ற பாதாள உலக குழு உறுப்பினர்களுக்கு ரகசியமான முறையில் கையடக்க தொலைபேசிகள் வழங்கப்பட்டமை அம்பலமாகி இருக்கின்றது. இது சம்பந்தமாக போலீசார் தீவிரமான விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். இதுவரை 28 கையடக்க தொலைபேசிகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. 28 கையடக்க தொலைபேசிகள் மட்டுமல்லாமல் 38 சார்ஜர்கள் மற்றும் சிம் அட்டைகள் போன்றவையும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. மிக நுட்பமான முறையில் சிறைச்சாலைகளில் அடைக்கப்பட்டிருக்கிற, அதாவது ஒரு சிறைச்சாலை ரெண்டு சிறைச்சாலை என்று இல்லை, வெவ்வேறு சிறைச்சாலைகளில் அடைக்கப்பட்டிருக்கின்ற பாதாள உலக குழு உறுப்பினர்களுக்கு இந்த கையடக்க தொலைபேசிகள் வந்து வழங்கப்பட்டிருக்காம் என்று சொல்லி ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. இப்பதான் பாத்தீங்கன்னு சொன்னா நாட்டில் வந்து ஆட்சியெல்லாம் மாறி லஞ்ச ஊழல் இல்லாமல் போய் எல்லாமே வந்து ஒரு சரியான பாதையில போய்கொண்டிருக்குது. அப்படி இருந்த போதிலும் கூட அந்த ஒரு சில அதிகாரிகள் வந்து இன்னும் பழைய நினைப்பெல்லாம் இருக்கணும். அவர்கள் வந்து புதிய அரசாங்கத்துக்கு வந்து ஒத்துழைப்பு வழங்குற நோக்கம் இன்னுமே இல்லை. இப்ப ஒரு சிறைச்சாலைக்கு வந்து கொஞ்சம் பேர் பொறுப்பா இருக்கணும் என்று சொன்னா அதுல வந்து எல்லாருமே பெர்ஃபெக்டா இருப்பினோம் என்று சொல்ல முடியாது, எல்லாரும் சரியா இருப்பினோம் என்று சொல்ல முடியாது. காலங்காலமாக லஞ்சம் வாங்கி பழக்கப்பட்ட ஆட்கள் வந்து திடீர்னு அதை மாற்ற முடியாது அந்த பழக்கத்தை என்ன. அதனால இந்த மாதிரியான ஆட்களை பயன்படுத்தி கொண்டு கையடக்க தொலைபேசிகள் ஜெயிலுக்குள்ள போயிருக்குது, நிறைய சிறைச்சாலைகளுக்குள்ள போயிருக்கிறது, இப்ப அம்பலமாகி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு சிறைக்குள்ள இருக்கிற பாதாள உலக குழு உறுப்பினர்கள் அங்க இருந்தோண்டே வெளியில நடவடிக்கைகளுக்கு வந்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். இப்படி செய்யுங்க, அப்படி செய்யுங்க, இன்னார சுடுங்கன்னு சொல்லி இந்த மாதிரி ஆர்டர் கொடுத்திருக்கிறார்கள். அதுவும் இப்ப அம்பலமாகி இருக்குது. எனவே இது வந்து மிகவும் அதிர்ச்சியான ஒரு சம்பவமாக பார்க்கப்படுகிறது. உடனடியாக இது சம்பந்தமான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கையடக்க தொலைபேசிகள் எங்கிருந்து வந்தது, வெளியிலிருந்து கொடுத்து விட்டது யார், இந்த தொலைபேசிகளை பயன்படுத்தி இவர்கள் யார் யாருடன் பேசினார்கள் என்று சொல்லி பெரிய ஒரு நெட்வொர்க் ஒன்று இருக்குன்னு தானே. எனவே அனைவரையும் கைது செய்கின்ற நடவடிக்கையில் இப்பொழுது போலீசார் ஈடுபட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு முக்கியமான பாதாள உலக குழு உறுப்பினர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டவர் தெமட்டகொட சமிந்த என்று சொல்லி அவர்கிட்ட இருந்தால் முதலாவது கையடக்க தொலைபேசி வந்து பறிக்கப்பட்டிருக்கிறது. பிறகு அவரை பிடிச்சி விசாரிக்கக்குள்ள இன்னும் நிறைய பேருக்கு இந்த மாதிரி மொபைல் போன்கள் போனது வந்து தெரிய வந்திருக்குது. எனவே இது சம்பந்தமான விசாரணைகள் இப்பொழுது துரிதமாக முன்னெடுக்கப்படுகின்றன. மற்றொரு முக்கியமான ஆபத்தான பாதாள உலக குழு உறுப்பினரை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்தும்படி நேற்று வியாழக்கிழமை கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அந்த பாதாள உலக குழு உறுப்பினர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய பேர் வந்து சலிந்து மல்ஷிக்க. சலிந்து மல்ஷிக்க உங்களுக்கு தெரியும், பாதாள உலக குழு உறுப்பினர் என்று சொன்னாலே அவருக்கு கட்டாயம் ஒரு அடமொழி ஒன்று இருக்கும். அது என்ன அடைமொழி என்று கேட்டீங்கன்னு சொன்னா குடு சலிந்து. குடு சலிந்து என்றுதான் இவற்றை அடைமொழி. குடு கடத்தினா பின்ன அப்படித்தான் பேர் வைப்பினம். எனவே குடு சலிந்துவை எங்கிருந்தாலும் உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்தும்படி நேற்று நீதவான் நீதிமன்றம், கொழும்பு மாவட்ட நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அப்ப குற்றப்புலனாய்வு பிரிவினர் வந்து தகவல் சொல்லிக்கிற நீதிமன்றத்தில் என்னன்னு சொன்னா, இவரை வந்து ஏற்கனவே கைது செய்து விளக்கமறியல்ல வச்சிருந்து பிணையில விட்டதாம். முதல் அப்ப 2019ஆம் ஆண்டுல வந்து கைது செய்து பிணையில விட்டதாம். பிணையில விட்டு போட்டு சொன்னதாம் வெளிநாட்டுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லி தடை விதிக்கப்பட்டிருந்ததாம். அப்படி இருந்தும் கூட கள்ள பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி, இப்ப 2019ஆம் ஆண்டா யோசிச்சு பாருங்க, அப்ப ஆறு ஆட்சியில் இருந்த இடங்களுக்கு தெரியும் தானே, அப்ப கள்ள பாஸ்போர்ட் அடிக்கிறதெல்லாம் பயங்கர சுகம் என்ன, காசை கொடுத்தாச்சு கள்ள பாஸ்போர்ட் அடிச்சாச்சு. அதே மாதிரி கள்ள பாஸ்போர்ட் அடிச்சு கள்ள விசா அடிச்சு எங்கேயோ வெளிநாட்டுக்கு தப்பி ஓடிட்டார். 2019ஆம் ஆண்டு போயிட்டு அப்புறம் திருப்பி வந்திருக்கார். வந்து திருப்பி கொஞ்ச நாள் நின்று போட்டு திருப்பி 2020ஆம் ஆண்டு போய் திருப்பி வந்திருக்கார். இப்படி போறதும் வாரதும் போக்கும் வரத்துமா இருந்திருக்கிறார். இத்தனைக்கும் கைது செய்யப்பட்டு பெயில விடப்பட்ட ஒரு மோசமான குற்றவாளி. எனவே நாட்டில் வந்து சட்ட ஒழுங்கு சீர்கட்டி இருக்கும் போது இவைக்கு நல்ல வாசி தானே, அதனால போயிட்டு போயிட்டு வந்திருக்கிறார் வெளிநாட்டுக்கு. பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரேடியா தப்பி ஓடி இப்போ எங்கேயோ ஒரு வெளிநாட்டில் ஒழிச்சிருக்கிறார். இப்ப நீதிமன்றம் சொல்லியிருக்குது, ஆளை உடனடியாக எங்கிருந்தாலும் கைது செய்து கொண்டு வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு நேற்று உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இலங்கையில் நடந்த பல முக்கியமான கொலை சம்பவங்கள், ஆள் கடத்தல்கள், இந்த மாதிரியான மோசமான குற்றங்களுடன் சம்பந்தப்பட்டவர் இந்த குடு சலிந்து என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே ஏற்கனவே கொமாண்டோ சலிந்து கைது செய்யப்பட்டு உள்ளுக்குள்ள இருக்கிறார். இப்ப குடு சலிந்துவை தேடி போலீசார் களத்தில் இறங்கியுள்ளார்கள். இலங்கை கடல் எல்லைக்குள் அத்துமீறி மீன் பிடித்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் 47 தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் இரண்டு வெவ்வேறு இடங்களில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு இடம் பார்த்தீங்கன்னு சொன்னா தலைமன்னார் பகுதியில, மற்ற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னா நெடுந்தீவுக்கு அருகாமையில். எனவே மன்னார்ல பார்த்தீங்கன்னு சொன்னா கைது செய்யப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை வந்து 30. இவர்கள் மொத்தமாக 4 படகுகளில் வந்திருக்கிறார்கள். 4 படகுகளில் வந்த 30 பேர் மன்னார் பகுதியில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், தலைமன்னார் பகுதியில். அதே வேளையில் நெடுந்தீவு கடலில் அத்துமீறி மீன் பிடித்தார்கள் என்று சொல்லி ஒரு படகில் இருந்த 17 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த 47 பேரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்கள்.
உதய கம்மன்பில நேற்று விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தார் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால. அந்த விசாரணைக்கு போயிட்டு வெளியில வந்து உதய கம்மன்பில என்ன சொன்னவர் தெரியுமா? இன்றைக்கு வந்து இலங்கையர்கள் அனைவரும் பால் சோறு பொங்கி சந்தோஷமாக இருக்க வேண்டிய முக்கியமான நாள் என்று சொல்லி சிரிச்சு கொண்டே சொன்னவர். அதப்படி விசாரணைக்கு போயிட்டு வெளியில வரைக்கும் சிரிச்சு கொண்டு வந்தவர் எப்படி இப்படி சொல்ல முடியும் என்று கேட்டீங்கன்னு சொன்னா, அதாவது ஏன் விசாரணைக்கு போனவர் என்றால், நேற்று இந்த 323 கொள்கலன் என்று சொல்லி ஒரு பிரச்சனை ஒன்று ஓடிக்கொண்டிருக்கு தானே. அதாவது இந்த வருஷம் ஆரம்பத்தில் கொழும்பு துறைமுகத்தில் வந்து ஒழுங்கான கிளியரன்ஸ் இல்லாமல் நாட்டுக்குள் அனுமதிக்கப்பட்ட 323 கொள்கலன்கள் என்று சொல்லி ஒரு பிரச்சனை ஒன்று ஓடிக்கொண்டிருக்குது. அது சம்பந்தமாக உதய கம்மன்பில நிறைய தரம் பேட்டிகள் கொடுத்திருக்கிறார், பல்வேறு விதமான சர்ச்சையான கருத்துக்கள் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த 323 கொள்கலன்களுடைய பட்டியல் என்று சொல்லி அவரே ஒரு பட்டியல் ஒன்று வெளியிட்டவர். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அது சம்பந்தமான விசாரணைகளை லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வந்து ஆரம்பிச்சிருக்குது. எனவே அதுக்கு சாட்சி சொல்லத்தான் நேற்று உதய கம்மன்பிலவை கூப்பிட்டது. அப்ப போய் சாட்சி சொல்லி போட்டு வெளியில வந்து சொன்னவர், இவ்வளோ காலம் கழிச்சு இப்பயாவது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வந்து இந்த விசாரணைகளை ஆரம்பிச்சிருக்குது, அது மிகவும் மகிழ்ச்சியான ஒரு விஷயமாகும். எனவே இலங்கையில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் கிரிபத் பால் சோறு பொங்கி சாப்பிடணும் என்று சொல்லியிருக்கார். ஏனென்று சொன்னா லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வந்து இவ்வளவு காலமும் வேணுமென்றே விசாரணைகளை தாமதப்படுத்தி கொண்டு வந்த என்று சொல்லி அவர் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சுக்கார். ஆனால் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு என்ன சொல்லுது என்று சொன்னா, எங்களுக்கு விசாரிக்கிறதுக்கு ஒரு தொகை ஃபைல்கள் இருக்குது, ஒரு தொகை கேஸுகள் இருக்குது, அதை விசாரிக்கிறதா அல்லது இவற்றை பிரச்சனையை விசாரிக்கிறதா என்று சொல்லி அவைக்கே ஒரு குழப்பமா இருந்தது. எனவே நேற்று அந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த 323 கொள்கலன்களுக்கும் என்ன நடந்தது என்பது சம்பந்தமாக ஒரு தெளிவான முடிவொன்றை எடுப்பதற்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். உங்களுக்கு தெரியும், முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா சொல்லியிருந்தவர் மஹிந்த ராஜபக்சவை தூக்கில் போடணும் என்று சொல்லி, அதுக்கு பிறகு மஹிந்த ராஜபக்ச தரப்பு வந்து இவரை குற்றஞ்சாட்டி, இப்படி ரெண்டு தரப்பும் வந்து மாறி மாறி குற்றஞ்சாட்டுது. இதுதான் பின்னணி. அந்த பின்னணியில தான் இந்த ஒரு கேலி சித்திரம் வந்து வரையப்பட்டிருக்கிறது. சரத் பொன்சேகா வந்து கையில் ஒரு தூக்கு கயிறை வச்சு கொண்டு நிற்கிறார் ரெடியா. அந்த தூக்கு கயிறுக்கு பக்கத்தில் எழுதப்பட்டிருக்கிறது மஹிந்த என்று சொல்லி. எனவே மஹிந்த ராஜபக்சவை நோக்கி இந்த தூக்கு கயிற்று நீட்டுறார். பின்னால பார்த்தீங்கன்னு சொன்னா இவற்றை தோளுக்களால அந்த கயிறு பின்னுக்கு எங்கேயோ போகுது. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சிவப்பு கலர் ஷர்ட் போட்ட ஒரு கை வந்து பிடிச்சிருக்குது. அப்ப அது வந்து யார்? ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா. அப்ப இந்த ஒரு கேலி சித்திரத்துக்கு வந்து ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒன்று வந்து என்னதான் சரத் பொன்சேகா வந்து மஹிந்தவை தூக்கில் போடணும் என்று சொன்னாலும் அதனுடைய பின்னணி வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா என்று சொல்லி அப்படி ஒரு அர்த்தம் எடுத்துக்கொள்ளலாம். அவர் சொல்லித்தான் இவர் சொல்றார் என்று சொல்லி அப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லை என்று சொன்னா இவற்றை கழுத்து பக்கத்தால கயிறு போகுது. எனவே பின்னுக்கு இருக்கிற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா ஒரு இழுவே இழுத்து விட்டாருன்னு சொன்னா, நல்லா போசா பிடிச்சி இழுத்து விட்டாருன்னு சொன்னா இந்த சுருக்கு கயிறு, இந்த தூக்கு கயிறு இவற்றை கழுத்திலேயே வந்து விழும். எனவே சரத் பொன்சேகாவும் சரி மஹிந்த ராஜபக்சவும் சரி ரெண்டு பேருமே தூக்கு தண்டனைக்கு பொருத்தமான ஆட்கள்தான் என்று சொல்லி சொல்லாம சொல்லுது இந்த ஒரு கேலி சித்திரம் என்று நினைக்கிறேன். எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.